வணக்கம், dollar city news. தினமும் வருமானம், ஆட்கள் தேவை அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஹிருதயா நேச்சுரல்ஸ் நிறுவனம். ஆமாங்க, வீட்டிலிருந்தே ஒரு business பண்ணணும், வெளியிலலாம் நான் போக முடியாது, நான் வந்து இல்லத்தரசியாக இருக்கேன், குழந்தைகளை வச்சுருக்கேன், நான் ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய மாணவன் மாணவி, ஒரு பகுதி நேரமாக ஏதாவது business பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு அற்புதமான சாய்ஸ் தான் இந்த ஹிருதயா நேச்சுரல்ஸ் நிறுவனம். இந்த நிறுவனம் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. குறிப்பிடத்தக்க ஒரு விஷயத்தை இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். அதாவது மஜசிஸ்டா கேள்விப்பட்டிருக்கீங்களா? மஜசிஸ்டா அப்படின்னு ஒரு சோப்புங்க, சூப்பரான ஒரு soap. இந்த சோப்பை பயன்படுத்தும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இயற்கையாக கிடைக்கிது இல்லையா, அந்த ஒரு பளிர்னு ஒரு வெண்மை நிறம், அதை வந்து அழகாக செயற்கை இல்லாமல் சூப்பராக மூலிகை வடிவத்தில் அழகாக தயாரித்து தரமான முறையில் இவங்க மஜசிஸ்டா அப்படிங்கிற சோப்பை கொடுக்குறாங்க. அது குழந்தைகள் கூட போடலாம் அப்படிங்கிறாங்க. அது அற்புதமான முறையில் நிறைய இடத்துல வரவேற்பு பெற்றுட்டு வருது. பக்க விளைவுகள் கிடையாது, சைடு எஃபெக்ட்ஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. மஜசிஸ்டா soap இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறதுனால பொதுமக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குங்க, ஆதரவும் பெருகிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த நிறுவனத்தை சேர்ந்த, அதாவது ஹிருதயா நேச்சுரல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஹேமலதா மேடம். நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த சோப்பை வாங்கி தமிழகம் முழுவதும் நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்கள் ஏரியாவில் ஒரு பார்ட் டைம் business பண்ணலாம். உங்கள் வீட்டுக்கு பயன்படுத்தலாம். அக்கம் பக்கம் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, தொழில் ஏதாவது ஆரம்பிக்கணும், டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். அதன் மூலமாக தினமும் ஒரு நல்ல ஒரு income பார்க்கலாம். அதனால தான் அவங்க சொல்கிறாங்க, தினமும் வருமானம் பெறலாம். ஏஜென்சி நிறைய பேர் தேவைப்படுறாங்க. பார்ட் டைமாக ஃபுல் டைமாக work பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் இந்த சோப்பை முதல்ல வாங்குங்க, பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த பிஸ்னஸை பண்ணுங்கள், நல்ல லாபம் இருக்குது அப்படிங்கிறாங்க இந்த மேடம். இந்த ஹேமலதா மேடம் இந்த விஷயத்தில் நிறைய அவார்டெலாம் வாங்கியிருக்காங்க. madurai யில் குறிப்பிடத்தக்க தொழில்துறையினர் மத்தியில் ஹேமலதா மேடம் அப்படின்னா நல்ல ஒரு நேம் இருக்குது. ஹிருதயா நேச்சுரல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக இருக்கிறாங்க. இவங்க இந்த ஒவ்வொரு பிஸ்னஸையும் மெல்ல மெல்ல ஸ்டார்ட் பண்ணி அழகான முறையில் இல்லத்தரசிகளுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தினமும் வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்க 9566524564. தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 9566524564. நோட் பண்ணிட்டீங்களா? வீட்டிலேருந்து ஒரு business ரெடியாக இருக்குதுங்க. ஸோ soap என்பது அழகான முறையில் தினமும் தீரக்கூடிய ஒரு பொருள். உங்கள் வருமானம் இந்த சோப்பு தீர தீர உங்கள் வருமானம் உயர்ந்துகிட்டே இருக்கும். ஆமாங்க, உங்கள்கிட்ட வாங்கி பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர்கள் சோப்பு தீர்ந்து போச்சுன்னா நல்லா இருக்குங்க, மறுபடியும் ஒன்று கொடுங்க உங்கள்கிட்ட கேட்பாங்களே. ஸோ தாராளமாக நல்ல ஒரு பிஸ்னஸை சூஸ் பண்ணுங்கள், சூப்பராக டெவலப் ஆகலாம். இந்த விஷயத்தை உங்கள் நண்பர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, தொழிலுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல்லாம் வருது. உங்கள் மொபைலுக்கு அது மிஸ் ஆகாமல் தவறாமல் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஒரு நல்ல நியூஸ், குட் நியூஸ் என்ன தெரியுமா? 1 lakh subscriber கடந்து நம்ம ஜெயிச்சிட்ருக்கோம். நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. உங்கள் கருத்துக்கள் எதாக இருந்தாலும் comment பாக்ஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.